அனைத்து ஜாதிகளும் அர்ச்சகர் ஆகலான்றாங்க. பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்குறேன், வாங்க அர்ச்சகர் ஆகுங்க அப்படின்னு கூப்பிட்டா போவீங்களான்னா போக மாட்டீங்க. ஏன்னா சட்டை கைட்டு நிற்கணுங்க, சட்டை இல்லாத இருக்கணும். தினந்தோறும் எவ்வளோ பேர் பார்க்க வருவாங்க, உறவுக்காரர் வருவாங்க. பனியன் போட்டுன்னு வந்தால் ஓடி போய் சட்டை போட்டுன்னு வந்துடுவோம். உறவுக்காரங்க, சொந்த பந்தம், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி வந்தால் கூட சரி, சட்டை இல்லாத இருக்க முடியாது நம்மளால். ஓடி போயிட்டு உள்ளே போயிட்டு சட்டை போட்டுன்னு வந்து பேசுவோம் நம்ம எல்லாரும். ஆனால் அனைத்து ஜாதியில் அர்ச்சர் ஆகலைன்னா ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் தரேன், சட்டை இல்லாத வா உள்ளோ நிற்க முடியுமா நம்மளாலன்னா முடிய முடியாது. பத்து நிமிஷம் அந்த மூலஸ்தானத்தில் போய் அந்த ஆர்த்தி எடுத்தோம்னா வெளியே வரும்போது பெரிய மூச்சு விடுவோம். இந்த சட்டை கட்டெல்லாம் தொப்பை கட்டே நினைஞ்சிரும், மூச்சு திணற ஏற்படும். நம்ம சாப்பிட்ற உணவுக்கு, நம்ம உழைக்கிற உழைப்புக்கு அந்த இடம் சாத்தியப்படுமானா சாத்தியப்படாது. அது பாபா சாஹேப் அம்பேத்கர் அப்பயே சொல்லிட்டாரு, முப்பத்தஞ்சிலே டிக்ளேர் பண்ணிட்டார். நான் இந்துவா பிறந்தேன், ஆனால் சாகும்போது இந்துவா சாக மாட்டேன்ட்டார். திருப்பி அந்த இடம் நம்ம போனோம்னா அர்ச்சகர் ஆகிறதுக்கு நம்மளுக்கு அது சாத்தியப்படும்னா சாத்தியப்படாது. முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்குறவா நான் கூட நம்மளால போக முடியாது. எல்லா சகிப்புத்தன்மை உள்ள ஆறு மணிக்கு மேலே கதவு சாத்திட்டு எதிர் வீட்டில் என்ன நடக்குது, ஊரில் என்ன நடக்குது, பத்து ஊரில் என்ன நடக்குது தெரியாதவன் தான் அந்த இடத்துல இருக்க முடியும். உழைக்காதவன் தான் அந்த இடத்துல இருக்க முடியும். நம்மளால் அந்த இடத்துல இருக்க முடியும்னா இருக்க முடியாது. அர்ச்சகராகிறதுக்கு நம்மளுடைய பணி இல்லை. அதிகாரத்தில் பங்கு கொடுன்னு கேட்கலாம். அதிகாரத்தில் பங்கு கொடுத்தாங்களா? இன்னைக்கு இன்னைக்கு ஆட்சியாளர் வந்தாங்க, இந்து பத்திரிக்கை அனலைஸ் பண்ணுறாங்க. ஆட்சி அதிகாரம் எப்படி வந்தது திமுக அப்படின்னும் போது ஷெட்யூல் காஸ்ட் ஓட்டு, Dalit ஓட்டு, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஓட்டு அப்படியே விழுந்தது திமுகவுக்கு. மைனாரிட்டியாக இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் அந்த ஓட்டு வந்தது. உயர் சமூகத்தை சேர்ந்த சின்ன சின்ன சமூகம் சேர்ந்த அவங்களாம் திமுக ஓட்டு போட்டதால அதிகாரத்தில் வந்துட்டாங்க. முக்கியமாக பார்த்தோன்னா Dalit ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஓட்டில் தான் இன்னைக்கு திமுக ஆட்சியே இருக்குது. திருவள்ளூர் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம், நாகை மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், இந்த பெல்ட்டெல்லாம் பாருங்கள், சென்னை, இந்த மக்களுடைய ஓட்டில் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே சக்ஸஸ் ஆகிட்டாங்க. இப்போ இந்த மக்கள் ஓட்டு போட்டு தேர்தல்னு அறிவித்த பிறகு வாக்குப்பெட்டி முன்னாடி வரிசையாக நின்று ஓட்டு போட்டு ஓட்டு பெட்டியில் மெஜாரிட்டி இந்த மக்களுடைய ஓட்டு இருந்து அதிகாரத்துட்டு வந்துட்டு இந்த அதிகாரத்தில் பங்கு கொடுன்னா இன்னி வரைக்கும் என்ன பங்கு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பங்கும் கிடையாது. என்னென்ன துறை கொடுத்தாங்கன்னா கிடையாது. மற்ற சமூகம்லாம் பார்க்குறோம். இதே சட்டமன்றத்தில் அடிக்க போன நபர் திமுக தலைவர் கலைஞர் என்ற அந்த நபரை சட்டமன்றத்தில் அடிக்க போனவர் நீங்க அமைச்சர் ஆயிட்டார்.
அடி வாங்கணும், உதப்பட்டுவோம், ஜெயிலுக்கு போனோம், போராட்டம் பண்ணோம், ஆர்ப்பாட்டம் பண்ணோம்னா சந்து புந்து தலைவராக தான் இருக்கிறாங்க, கிளை தலைவராக தான் இருக்கிறாங்க இன்னி வரைக்கும். அப்போ அதிகாரத்தில் ஏதாவது பங்கு கொடுத்தாங்களா? இன்னைக்கு வந்து சமூக நீதி பேசுகிற திமுக கட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுத்தாங்களா? கிடையாது. நம்ம எதிராக இருக்க நம்மளுக்கு வேணாம், அதே கட்சியில் இருக்கக்கூடிய ராஜா கொடுக்க சொல்லுங்க, அதே கட்சியில் இருக்க பொறுப்பாளருக்கு கொடுக்க சொல்லுங்க, கிடையாது. பதினாறு சதவீதம் இருக்கக்கூடிய ஆந்திர பிரதேசத்தில் துணை முதலமைச்சர் கொடுத்துக்கிறாங்க, நாலு மந்திரி கொடுத்துக்கிறாங்க, நாலு இலக்கா பெரிய பெரிய இலக்கா. மக்களை சந்திக்கிற, மக்களுக்கு சேவை செய்கிற சமூக மாற்றத்துக்கு வேண்டிய ஒரு துறை அது. இன்னைக்கு என்ன துறை கொடுத்துருக்குறாங்க பாருங்க. அப்போது நம்ம வந்து அச்சரத்துக்கு நம்மளுக்கு தேவை கிடையாது, அதிகாரத்தில் பங்கு தான் நம்மளுக்கு தேவை. திராவிடம் எப்படி ஆட்சி அமைஞ்சது? திமுக அறுபத்தி ஆறு சதவீதம் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஓட்டு வந்தது. இந்துல இந்து பத்திரிகையில் எழுதுறாங்க, முஸ்லீம்ஸ் மெஜாரிட்டியாக ஓட்டு போட்டாங்க, கிறிஸ்டின்ஸ் மெஜாரிட்டியாக ஓட்டு போட்டாங்க. எந்தெந்த சமூக ஓட்டு போட்டது நம்ம வந்து மெஜாரிட்டியாக பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் காஸ்ட் மக்களுடைய ஓட்டில் தான் இந்த திமுக ஆட்சி அமைச்சேன்னாங்க. ஆட்சி அமைச்சிட்டாங்க. அந்த மக்களுக்கு வேண்டிய பங்கு என்ன? முப்பத்தெட்டு மந்திரிங்க இருக்கிறாங்க. பங்குன்னு பார்த்தீங்கன்னா எந்த துறை கொடுத்தாங்க பாருங்க. அந்த மூணு துறை கொடுத்துட்டு புறக்கணிக்கிறாங்க அந்த மந்திரிங்க. உள்துறை கொடுத்தாங்களா, நிதித்துறை கொடுத்தாங்க, மின்சாரத்துறை தான், கல்வித்துறை கொடுத்தாங்க. ம் அந்த துறையெல்லாம் கொடுத்தா ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம். எந்த துறையும் கிடையாது. ஒரு இத்து போன துறையை கொடுத்துட்டு மந்திரி ஆக்கிட்டு அதுலேயும் பெருமையாக சொல்கிறாங்க, அதையும் ஷெட்யூல் காஸ்ட்டுக்கு நான் கொடுத்துட்டேன். திமுகவுடைய அந்த ஓட்டு ஷேரில், அந்த வாக்கு பெட்டியில் அறுபத்தி ஆறு சதவீதம் இந்த மக்களுடைய ஓட்டு இருக்குது. கோபமே வர மாட்டுது. அவங்கள பார்த்தாலே அவங்கள தூக்கி பேசி கைத்தட்டி வச்சின்னு கைத்தட்டி அனுப்பிச்சிட்றான். நம்மளுக்கு கோபமாக வருது. நம்மளுக்கு ஏன் கோபம் வருதுன்னா இந்த பகுஜன் சமாஜ் கட்சியில் கொள்கையை பார்த்ததால படித்ததால நம்மளுக்கு கோபமாக வருது. விஜயகாந்த் கண் எதிர்க்க வந்தார். முதல் தேர்தல் எட்டு சதவீத ஓட்டு, ரெண்டாவது தேர்தல் பன்னெண்டு சதவீத ஓட்டு. இந்த ஓட்டு வாங்கும் போது மாற்றம் திமுக அண்ணா திமுக மாற்றம் நான் தான். உடனே மக்கள் ஓட்டு போட்டாங்கன்னா நான் மாற்றத்தை விரும்புகிறாங்க, தமிழ்நாட்டு மக்கள் மாற்றத்தை விரும்புகிறாங்க. திராவிட கட்சி திமுக அண்ணா திமுக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மாற்றத்தை விரும்புகிறாங்க, ஓட்டு போட்டாங்க. பன்னெண்டு சதவீத ஓட்டு. அடுத்த தேர்தல் வரும்போது திமுக தலைவர் கேப்டன் வருவார், கலைஞர் கேப்டன் வருவார் கூட்டணிக்கு அப்படின்னு காத்துனுக்கிறார். ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஜெயலலிதா சொன்னாங்க, விஜயகாந்த் இரவு நேரத்தில் குடிக்கிறாரு அப்படின்னாங்க. விஜயகாந்த் மறுநாள் மறுப்பு சொன்னார். என்ன மறுப்பு தெரியுமா? அந்த அம்மா தான் வந்து ஊற்றி கொடுக்குறாங்க எனக்கு அப்படின்னா.
அப்படியாப்பட்ட விஜயகாந்தை அந்த அம்மா ரெண்டு இரவு மூணு பகல் உட்கார வச்சு பேசி நாற்பத்தி ஒரு சீட்டு கொடுத்தாங்க, நாற்பத்தி ரெண்டு சீட்டு கொடுத்தாங்க, இருபத்தி ஒம்பது சீட்டு வெற்றி பெற்று எதிர்கட்சி தலைவராக வந்துட்டார். ஆறு மாதம் கழிச்சு பார்க்குறோம், நாக்க கட்சின்னு வெளியே வந்தார். அவள் தான் இன்னி வரைக்கும் வெளியே வரல. அப்போ ஒரு கூட்டணின்னு சேர்ந்த பிறகு அவர் அடையாளமே இல்லாத போயிட்டார். மாற்றுன்னு சொல்லியிருந்தாருன்னா இன்னைக்கு விஜயகாந்த் இந்த தமிழகத்தில் முதலமைச்சராக இருந்திருப்பார். திமுக அண்ணா திமுக மாற்று அப்படின்னு தானே விஜயகாந்த் இன்னைக்கு முதலமைச்சர். அந்த வாய்ப்பு விஜயகாந்த் கூட்டணின்ற பேரில் அண்ணா திமுகவில் போய் கூட்டணி சேர்ந்ததால் விஜயகாந்தால் அடையாளமே போயிடுச்சு. கம்யூனிஸ்டுடைய அடையாளம் பாருங்க. ஆர்எஸ்எஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுனா இருபத்தி நாலில் உருவாக்குற கம்யூனிஸ்ட். அன்னைக்கு காங்கிரஸுக்கு எதிரான கட்சி எதிரான கம்யூனிஸ்ட் தான். அப்படியாப்பட்ட கம்யூனிஸ்டுக்கு ஒரு திமுக அண்ணா திமுக திமுக அண்ணா திமுக திமுக அண்ணா திமுக கூட்டணி வச்சு கம்யூனிஸ்ட்டு அடையாளம் இல்லாத போயிடுச்சு. கம்யூனிஸ்ட்டு அடையாளம் இல்லாத போயிடுச்சு. கெஞ்சி நான் சொல்ற கூட்டணி வை வைக்க வேணாம்னு சொல்ல, உனக்கு அதுக்குள்ள தன்மானம் இருக்கணும்னு இருக்கிற சுயமரியாதை இருக்கணும். அது போல் கூட்டணி தான் போய் வைங்கன்றான். எங்கேயுமே தன்மானம் கிடையாது, எங்கேயுமே சுயமரியாதை கிடையாது. அப்படியாப்பட்ட பெகஞ்சியுடைய அறிவுரையில் இந்த கட்சி இனி தோய்வு இருக்குது ஓட்டு எண்ணிக்கைன்றது. ஏன்னா வந்து ஒரு சட்டை போட்டாலும் ஏற்றுக்காத சமூக கட்டமைப்பு, ஜாதியுடைய கட்டமைப்பு. ஒரு சட்டை போட்டால் கூட ஒரு ஷெட்யூல் காஸ்ட் மக்கள் அவன் போட்டுங்கிற சட்டை பற்றியா அப்படின்னு பேசுகிற மனநிலை இருக்குது. அப்படி எதிர்க்க உட்காந்தா என்ன ஆகும்? இன்னும் மனநிலை மாறும், கோபத்தை உண்டாக்கும். இப்படி பார்த்துட்டா என்ன ஆகும்? இன்னும் உச்சக்கட்டத்தில் கோபம். நம்மளுடைய பெகஞ்சியை இப்படி பார்த்தாங்க எல்லாமே எல்லாமே இப்படி பார்த்து நாலு முறை முதலமைச்சர் ஆனாங்க. அந்த அரசியல் எப்படி எல்லாம் இன்னைக்கு காங்கிரஸ் இருக்கட்டும், பிஜேபி இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் இருக்கட்டும், திமுக அண்ணா திமுக இவங்களுடைய ஓட் பேங்க் எதிரானா இன்னைக்கு திமுக எப்படி அறுபத்தி ஆறு சதவீதம் ஓட்டு வாங்குச்சோ இந்த ஷெட்யூல் காஸ்ட் மக்களுடைய ஓட்டு, அது போல் எல்லா கட்சியும் எல்லாம் வந்து இந்த மக்களுடைய ஓட்டு வாங்கி அதிகாரத்துக்கு வருவாங்க. இதான் வழக்கமான ஒரு விஷயமா இருந்தது. ஆனால் சேரியில் பிறந்து, ஸ்லம்மில் பிறந்து, காலனியில் பிறந்து, இதெல்லாம் வழக்கமாக பேசுகிற வார்த்தை உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த இடத்துல பிறந்து போயிட்டு அகரகாரத்தில் ஓட்டு வாங்கி நாலு முறை முதலமைச்சர் ஆனாங்க பெகஞ்சி. பிராமணர்கிட்ட போய் ஓட்டு வாங்குறது தான் ஒரு பயத்தை உண்டாகுச்சு இந்தியாவில். ஒரு பயத்தை உண்டாக்கி ரெண்டாயிரத்தி ஏழில் ஃபுல் மெஜாரிட்டி நானூற்றி மூணு சட்டமன்றத்தில் இரநூத்தி ஆறு சட்டமன்றம் வெற்றி, இடைத்தேர்தலில் வந்து இரநூத்தி முப்பத்தி ஆறு எம்எல்ஏ வெற்றி பெற்று தனி மெஜாரிட்டி வந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது இருபத்தி ஒரு எம்பி, இருபது ராஜ்யசபா எம்பி. ரெண்டாயிரத்தி ஒம்பது சொன்னாங்க பிரைம் மினிஸ்டர் பிரதமர் வேட்பாளர் Mayavati நாங்கப்பா.
கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர்லேருந்து பேசப்பட்டது. அது எல்லா கட்சி மத்தியில், எல்லா சமூக மத்தியில், எல்லா மக்கள் மத்தியில் இது பேசப்பட்டது. அடுத்த பிரதமர் Mayavati ரெண்டாயிரத்தி ஒம்பது நாள். அந்த ரெண்டாயிரத்தி ஒம்பது அடுத்த பிரதமர் Mayavati ன்னு சொன்ன உடனே இவிஎம் மிஷின் எடுத்து வந்து முன்னாடி வச்சிட்டான். இவிஎம் மிஷினு யாரை காங்கிரஸ் ஒழிக்கிறதுக்கோ இங்கே இருக்கிற திமுக திராவிட கழகத்தை ஒழிக்கிறதுக்கெல்லாம் இல்லை. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் Mayavati பிரதமராக போகிறான்னு சொன்ன உடனே ரெண்டாயிரத்தி ஒம்பது எடுத்துன்னு வந்து இவிஎம் மிஷின் எடுத்துன்னு வந்து வச்சான் எதிர்க்க. ஏன்னா மந்திரம் தந்திரம் எல்லாம் பழிக்கல, இயந்திரத்தை எடுத்துன்னு வந்து வச்சிட்டான். இயந்திரத்தை வச்சு செல்போன்லேயே முடிச்சிடலாம் ஒரு சட்டமன்ற தேர்தல். ரெண்டாயிரத்தி ஒம்பது தேர்தல் நடந்தோன்னா அப்படியே அப்படியே நின்றுச்சு. அதுக்கு அடுத்த ஆண்டு தேர்தல் அப்படியே நின்றுது, அப்படியே நின்றுச்சு. இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லை. இவிஎம் மிஷின் வந்தோன்னா இம்ப்ரூவ்மெண்ட்டு டெவலப்மெண்ட்டே இல்லை. இருபத்தி நாலு பர்சன்டேஜ், இருபத்தி மூணு பர்சன்டேஜ், இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஒன்று டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு இருக்குது. என்ன வந்தாலும் அந்த BSP பிரேக் பண்ண முடியல ஓட்டு வங்கிலன்ட்டு. இன்றைக்கி அந்த ஓட்டு வங்கிக்கு ஒரு மைனஸ் ஆச்சு, ஓட்டு வங்கிக்கு ஒரு மைனஸ் ஆச்சு. ஆனால் பெகஞ்சியோடைய அந்த இரும்பு மங்கைன்றாங்க பற்றியா, அந்த தோல்வியை கொஞ்சம் கூட அதை கேர் பண்ணவே இல்லை. அவங்க சொன்ன வார்த்தை, இது ஒரு மிஷினரி மூமெண்ட்டுன்றாங்க. மூவாயிரம் வருஷமாக இருக்கக்கூடிய ஒரு மூமெண்ட் இது நம்ம தலைமையில் வந்திருக்குது. ஆட்சி இருக்குதோ அதிகாரம் இருக்குதோ, இது இயங்கினே இருக்கணுன்றாங்க. இயங்கினே இருக்கணும், இது ஒரு மிஷினரி மூமெண்ட்டுன்றாங்க. வெல்லணும், திமுகவா வெல்லணும், அண்ணா திமுகவா வெல்லணும், மதிமுக வாதிமுக போதிமுக யாரெல்லாம் வர்றாங்களோ வெல்லணும் நம்ம. அதான் நம்மளுடைய அரசியல். ஒன்றத்தை போய் சார்ந்து இருக்கிறது அது அரசியலே கிடையாது. அது பாபா சாஹிப்புக்கு பெரிய அவமானம், அது பெரிய அவமானம். திமுக ஆட்சி வந்தது. ஆட்சி வந்தோன்னா திமுகவுடைய கொள்கை என்ன? கடவுள் மறுப்பாளர், இந்து மத எதிர்ப்பாளர், இந்து மத எதிர்ப்பாளர். ஏன் திமுக தலைவர் கூட சொன்னார், ராமர் எந்த இன்ஜினியர் காலேஜில் படித்தார், அவர்னா இன்ஜினியரான்னு கேட்டார். அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் முன்னுக்கு பின்னா பயங்கரமாக இருக்கும். ஒரு பகுத்தறிவோட பேசுகிறேன்னு சொல்லி நிறைய விஷயத்தை கருத்தை சொல்லுவாங்க. அப்படியாப்பட்ட திமுக இப்போ ஆட்சிக்கு வந்தோன்னா இந்து அறநிலைத்துறை ஒரு துறை உருவாக்கி இந்து அறநிலைத்துறை நிலத்தை ரெண்டாயிரம் கோடி சொத்தை பறிமுதல் பண்ணியிருக்கிறான். இன்னைக்கு நகையெல்லாம் பறிமுதல் பண்ணிக்கிறான், உருக்குறாங்க நகையை. இவங்க கொள்கைக்கும் அவங்க சொல்கிறதுக்கும் ரொம்ப நேரடியான எதிரி. ஏன்னா அவங்க கடவுளுன்னுவாங்க, இவங்க வந்து கடவுளை கல்லுன்னுவாங்க, பெரியாருடைய வாரிசுன்னுவாங்க. அந்த பெரியார் என்ன சொன்னார்னா கடவுளை கல்லுன்னாரு. அப்போ கல்லுக்கு எதுனா நிலம் தேவையா? அந்த கல்லுக்கு நிலம் தேவையா? நிலம் யாருக்கு தேவை? மனிதர்களுக்கு தான் தேவை. அந்த இந்து மதத்திலே இருக்கக்கூடிய எந்த மக்கள்னா இருக்கட்டும், வறுமையில் இருக்கக்கூடிய ஏழையாக இருக்கக்கூடிய அந்த நிலத்தை பகிர்ந்து கொடுத்தா போதும். பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு அந்த நிலத்தை பகிர்ந்து கொடுத்தா போதும்.
பஞ்சமி நிலத்தை டிசி லேண்டாக இருக்கக்கூடிய இந்த நிலத்தை எடுத்து ஷெட்யூல் காஸ்ட் மக்கள் எடுத்து கொடுத்தாலே போதும். இன்னிய வரைக்கும் அந்த மீட்டை கொடுக்கல. அப்போ மீட்டு கொடுக்காத இந்த திராவிட மாடல் நம்மளுக்கு தேவையா அப்படின்னா, இந்த திராவிட மாடல்ன்ற சுத்தமாக புறக்கணிக்கணும். நம்ம மெரினா கடலோர பகுதி இருக்குது, எல்லா சிலையும் இருக்குது. அந்த சிலை அங்கே போய் பாபா சாஹேப் அம்பேத்கர் சிலையை வச்சா பத்தாயிரம் பேர் திரண்டு போயிட்டு முதலமைச்சருக்கு நன்றி சொல்லலாம். ஏன் நன்றி சொல்கிறேன்னு முதலமைச்சருக்கு, உன முதலமைச்சர் ஆக்குறது அவர் தான் சொல்லி நன்றி சொல்லலாம். இன்னைய வரைக்கும் அறுபத்தேழுலேருந்து ஆட்சி வந்தவங்க திராவிட கழகத்தில் சும்மா ஒரு ஆய்வு பண்ணுங்க போயிட்டு, திமுகலாம் அண்ணா திமுகலாம் ராஜ்யசபா உறுப்பினர் யாருன்னா கொடுத்துக்கிறாங்களா ஷெட்யூல் காஸ்ட் மக்களுக்கு அப்படின்னு போய் ஸ்டடி பண்ணுங்க. இந்த திராவிட மாடலுக்கு அதை போய் ஸ்டடி பண்ணுங்க. இன்னி வரைக்கும் மேல் சபை உறுப்பினர் திமுகல அண்ணா திமுகல ஒரு ஷெட்யூல் காஸ்ட் மக்கள் கொடுத்துக்கிறாங்களான்னு போய் பாருங்க. ஏன்னா ரிசர்வேஷன் கிடையாது அங்கே, மேல் சபையில் ரிசர்வேஷன் கிடையாது, அதனால கொடுக்கறது கிடையாது. லோக்சபாவில் ரிசர்வேஷன் இருக்குது, அதனால ரிசர்வேஷனுக்காக கொடுத்து தான் ஆகணும். அதனால் இன்றைக்கி மேல் சபையில் எத்தனை பேர் யங்ஸ்டரை வந்து மேல் சபை உறுப்பினர் ஆக்குனாங்கன்னா அதுதான் பெகஞ்சி, அதுதான் பெகஞ்சி, அதுதான் BSP. சாதாரண மக்கள், பெரிய ஒரு அர பெரிய ஒரு சட்ட ஒரு அரசியல் ஒரு பின்புலம் உள்ள ஆள்லாம் கிடையாது, சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவங்க இன்னைக்கு மேல் சபை உறுப்பினர். அதுதான் ஒரு எம்பி சொன்னார். ட்ரெயினில் போய் ரயில்வே ஸ்டேஷனில் போய் அவரை போய் சென்ட் ஆஃப் பண்ணும்போது அவர் ஃபஸ்ட் ஏசி, அவர் போய் உட்காந்தோன்னா அந்த ரூமில் யாரும் இல்லை. அப்போ சொல்கிறார், பாத்தியா பாபா சாஹேப் அம்பேத்கர் ஃபாலோ பண்ணால் இவ்வளோ பெரிய ட்ரெயினில் நம்மளுக்கு தனி ஒரு பெட்டி கொடுக்குறாங்க பாத்தியா, இதெல்லாம் பாபா சாஹேப் அம்பேத்கர் நம்மளுக்கு கொடுத்துட்டு போய்க்கிறாரு. அனுபவிக்க தெரியாத சுற்றி நிற்கிறாங்க மக்கள், தமிழ்நாட்டு மக்கள். அனுபவிக்கணும். அப்போ பாபா சாஹேப் அம்பேத்கர் வழியில் வந்து அனுபவிக்கலாம். நாங்களாம் பாபா சாஹேப் அம்பேத்கர் வழியில் வந்ததால் இது ஒரு தனி பெட்டியே நம்மளுக்கு கொடுத்துக்கிறாங்க பாருங்கள் ரயில்வே துறைன்றாங்க. உங்களுக்கும் தனி பெட்டி வேணும்னா பாபா சாஹேப் அம்பேத்கர் வழியில் போங்க, இந்த கடமையும் கண்ணியம் கட்டுப்பாடு கண்ணியம் வழியில் போவாதீங்க போவாதீங்க போவாதீங்கன்னு. நம்ம அண்ணன் தானே எம்எல்ஏவாக இருக்கிறாரு, ஏன் அந்த தொகுதியில் நம்ம அண்ணாச்சு ஐயா நம்ம சொந்தக்காராச்சு அவர், அடா நம்மளுக்கு தெரிஞ்சுருப்பா, அடா அவரா அவர் நல்லா தெரியுமே அவரு எம்எல்ஏப்பா சொல்லின்னு போயினே இருந்தால் நாற்பத்தி ஆறு எம்எல்ஏ வருவாங்க தமிழ்நாட்டில், நாற்பத்தி ஆறு எம்எல்ஏ வருவாங்க. எந்த தொகுதியில்? ரிசர்வ் தொகுதியில், கூட்டு தொகுதியில், தனி தொகுதியில் நாற்பத்தி ஆறு எம்எல்ஏ இருக்கிறாங்க. இந்த நாற்பத்தி ஆறு எம்எல்ஏ இந்த டிசி லேண்டுக்காக இது போல் அரங்கெல்லாம் வேணாம், ஒரு பார்க்கில் உட்காந்து ஒரு டீ சாப்பிட்டா போதும், ஸ்டாலின் மறுநாளே ஓடியாந்துடும். அஞ்சு நிமிஷத்தில் ஸ்டாலின் வருவார். இன்னைக்கு கூவத்தூரில் ஒரு எம்எல்ஏ அடித்து வச்சதுக்கு எவ்வளோ பேர் ஓடினாங்க? அஞ்சு கிலோ தங்கம் அஞ்சு கோடி ஏலெல்லாம் விட்டாங்களா இல்லையா? அந்த ஏலத்துலலாம் எடுத்தாங்களா இல்லையா எம்எல்ஏவை?
அதுபோல் எங்காவது ஒரு பார்க்கில் உட்காந்து பட்டாணி சுண்டல் சாப்பிட்டுன்னு போதும், இருக்கிற ஆட்சியாளர் வந்து உட்காந்து உங்களுடைய கோரிக்கை என்னன்னு கேட்பாங்க. ரெண்டு வரியில் இந்த டிப்ரெஸ் கிளாஸ் லேண்டு சட்டமாக இருக்குது, நீதிமன்ற உத்தரவு இருக்குது, மணிக்குமாரோடைய உத்தரவு இருக்குது, மீட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டால் உடனே தீர்வு கிடைக்கும். அப்போ நாற்பத்தி ஆறு பேர் அதிகார பதிவில் இல்லை, அதிகார பதிவு ஸ்டாலின் கிட்ட இருக்குது. இவங்ககிட்ட பெரிய பதிவு ஒண்டி தான் இருக்குது. இந்த பதிவை வச்சு வைத்து குடும்பத்தை காப்பாற்றலாம் தவிர இந்த சமூகத்தை பாதுகாக்கிறத காப்பாற்ற முடியவே முடியவே முடியாது. இதனால தான் நம்ம வந்து ஆட்சியாளர் ஆகணும் ஆட்சியாளர் ஆகணும் ஆட்சியாளர்னா நம்ம போய் மனு கொடுக்குற ஒரு இயக்கம் கிடையாது. தீர்மானம் போட்டு மனு கொடுக்கறது. நாலஞ்சு பிள்ளைங்களா இருந்து வேலைக்கு போகாத அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிக்கிட்ட போய் காசு கேட்டு வாங்கிட்டு அந்த குடும்பத்தை வாழ வைக்கலன்னா எவ்வளோ நாள் முடியும்? முடிய முடியாது. அண்ணனாக இருப்பான், தம்பியாக இருப்பான், குறைந்த காலத்தில் தான் கொடுப்பான், அதுக்கப்புறம் கொடுக்க முடியாதுன்னு அவனால் முடியாது. அது மூஞ்ச மூஞ்ச காட்டுவான், கொடுக்க மாட்டாங்க, மறுப்பான், இல்லைன்னுவான், ஃபோன் பண்ணால் இல்லைன்னுவான். அதே தான் அரசியலில் கூட அதுதான். நம்ம போய் நம்ம பிரச்சனைக்கு போய் மண்ணு கொடுத்துட்டு இருந்த பிரச்சனை எல்லாம் கிடையாது. தன் குடும்பத்தை எப்படி காப்பாற்றணும், வேலைக்கு போகணும், உழைக்கணும், சம்பளம் வாங்கணும், அதை வாங்கி நம்மளுக்கு கிடைக்கிற பொருளாதாரத்தை வச்சு இந்த குடும்பத்தை எப்படி காப்பாற்றணும்னு நம்மளுக்கு மனநிலை உருவாகி காப்பாற்றுறோமோ அதே தான் அரசியலும். அரசியலும் அதே தான். இந்த மக்களுடைய பிரச்சனை வேற, இந்த தமிழ் தேசிய பிரச்சனை வேற, இந்த திராவிட மாடல் வேற, இந்துத்துவ மாடல் வேற, தேசிய மாடல். நம்மளுடைய பிரச்சனை இந்த மக்களுடைய பிரச்சனையே வேற. இந்த பிரச்சனைக்காக இவன் போய் அரசியல் உருவாக்கி அதிகாரத்தை கைப்பற்றினா தான் இவங்களுக்கு தீர்வு தவிர, இவன் தீர்மானம் போட்டு மனு கொடுக்குற இயக்கமாக இருந்தால் அப்படியே சுடுகாடு இல்லைன்னு சொல்லிக்கிறோம், மனு கொடுத்துட்டு சுடுகாடுக்கு போக வேண்டியதான் எல்லாமே. சுடுகாடு இல்லைன்னு சொல்லி மனு கொடுத்து கடைசி வரைக்கும் சுடுகாடுக்கு போக வேண்டிய கட்சியாக தான் இருக்கும், தலைவனாக தான் இருக்க முடியும் தவிர நம்மளுடைய அது பாபா சாஹிப் சொன்ன மாதிரி அதிகாரத்தை கைப்பற்ற ஒரு தலைவனாக இருக்க முடியாது.